C S K அணி மீதமிருக்கும் ஆறு போட்டிகளுமே வெற்றி பெற்றால் மட்டுமே பிளே ஆஃப்க்கு தகுதி பெற முடியும் என சொல்லப்படுகிறது. இந்த சூழலில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியினர் சொந்த மண்ணில் வெற்றி பெறுவதற்கு எதை செய்ய வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என புதுக்கோட்டை மாவட்டம் கொத்தமங்கலம் பகுதியைச் சேர்ந்த ரசிகர்கள் கூறிய கருத்துக்களை பார்க்கலாம்.
ஃபீல்டிங்காக இருக்கட்டும், பேலிங் பவுலிங்காக இருக்கட்டும், பேட்டிங்காக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஒரு பெரிய இன்டென்ட் கொண்டு வந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். கொஞ்சம் வந்து டீமை வந்து கொஞ்சம் ஆல்டர் பண்ணி கொஞ்சம் கரெக்டான பொசிஷனில் வச்சு ஆட வச்சிங்கன்னா ஜி டீம் ஜெயிச்சிடலாம்.
செ சென்னை டீமை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் நல்லா பண்ணால் பவுலிங் ஒழுங்காக பண்ணுறதில்ல. ப பவுலிங் ஒழுங்காக பண்ணால் பேட்டிங் ஒழுங்காக பண்ணுறதில்ல. ரெண்டையும் ஒன்றா பண்ணால் தான் ஜெயிக்க முடியும்.
நூர் அகமது நல்லா போடல, ஒரு சப்போர்ட் கொடுத்தா நல்லாயிருக்கும். நூர் அகமதுக்கு நல்லா தூவே ஃபார்முக்கு வந்திருக்காரு. அது மாதிரி இன்னும் வரப்போகிற மேட்ச்சில் ஆடி ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாருன்னா நல்லாயிருக்கும். தோனி மேலே நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. டெவால்ட் பிரவிஸ் அந்த மாதிரி கொஞ்சம் அட்டாக்கிங் கிரிக்கெட் ஆடுற பிளேயர்ஸ் யாராச்சும் வந்து பின்னு நல்லா ஆடி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
I P L தொடரின் இன்றைய லீக் ஆட்டத்தில் Chennai Super Kings Sunrisers Hyderabad அணிகள் பலப்பரீட்சை நடத்துகின்றன. இரு அணிகளும் இதுவரை விளையாடிய எட்டு போட்டிகளில் இரண்டில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளன. இதனால் தரவரிசையில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி ஒன்பதாம் இடத்தையும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கடைசி இடத்தையும் பிடித்துள்ளது. வரும் ஆட்டங்களில் தொடர் வெற்றி பெற்றால் மட்டுமே பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்லும் வாய்ப்பு என்ற நெருக்கடியான நிலையில் இன்று இரு அணிகளும் மோதுவதால் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.